அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் உங்கள் பிரசித்தி பெற்ற சங்கரா தொலைக்காட்சியில் காஞ்சி மகான் தொடரில் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நீங்கள் நினைத்த காரியங்கள் கைகூட, உங்கள் குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருக, மனம் ஆச்சரியங்கள் இல்லாமல் உடல் ஆரோக்கியம் பெருக, குழந்தைகள் தேர்வில் வெற்றி பெறுவதற்கு நீங்கள், நான் ஒரு ஜோதிடர் அல்ல, நம்பிக்கையோடு சொல்கின்றேன், பெரியவா என்று ஒற்றை வார்த்தையை சொல்லி நீங்கள் ஒரு திருநீற்றை விபூதியை பூசி அனுப்புங்க. காரிய ஜெயம், காரிய ஜெயம், காரிய ஜெயம். இன்னைக்கு நம்ம சிந்திக்க போகிற தலைப்பு பெரியவாவும் அளவு கடந்த அன்பும். இப்போ kancheepuram த்துக்கு போகிற சில பேர் வரதராஜ பெருமாளை பார்ப்போம், சில பேர் காமாட்சி தாயை பார்ப்போம், சில பேர் அங்கே உள்ள சிவனை சேமிப்போம், சில பேர் அங்கே உள்ள ஜொரபுரீஸ்வரர், ஜொரபுரீஸ்வரர்னு ஒரு கோவில் இருக்குது மடத்துக்கு பக்கத்தில். அங்கே போனால் அங்கே அந்த உள்ள சிவனை சேவிச்சா ஜுரம் குணமாயிடும். இப்படி பல புனிதத்தலம் வாய்ந்த மண் காஞ்சி மண். ஒவ்வொருத்தர் போனால் ஒவ்வொரு கோவிலை சேவிச்சுட்டு மடத்துக்கு போய் பெரியவரை பார்ப்பா. ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த மனிதர் பெரிய சாஸ்திரிகள். ரிக் யஜுர் சாமம் அதர்வனம்னு சொல்வாளே, அப்படி இந்த நான்கு வேதத்தினுடைய சில வேதத்தில் உள்ள டவுட்டை யார்கிட்ட கேட்டுப்பாங்கன்னா இந்த சாஸ்திரிகள்கிட்ட கேட்டுப்பா. அவ்வளோ படித்த பண்டிதர், கணபாடிகளுக்கெல்லாம் கணபாடிகள், அப்பேற்பட்டவர். அவருக்கு kancheepuram போனார்னா எந்த கோவிலுக்கும் போகணும்னு நினைக்க மாட்டாராம். பெரியவாளை பார்த்துட்டு பெரியவா பார்வைப்படுற மாதிரி பல மணி நேரம் உட்காந்து பாலாம். அவரோட கூட வந்தவா இல்லை சில நண்பர்கள்லாம் அந்த கோவில் போகிறோம் இந்த கோவில் போகிறோம் இப்படியே சொல்லுவா. அது அவ விருப்பம். ஒரு நாள் அந்த சாஸ்திரிகள்கிட்ட ஒரு நண்பர் கேட்டாராம், மடத்துக்குள்ளே வந்துட்டா நீ இங்கேயே இருக்கியே, வேற ஏன் எந்த கோவிலுக்கு வரல? உங்களுக்கு பெருமாள், உங்களுக்கு சிவன், உங்களுக்கு அம்பாள், எனக்கு பெருமாள், சிவன், அம்பாள், ஆஞ்சநேயர் எல்லாமே எங்கள் பெரியவா தான், எல்லாமே எங்கள் பெரியவா தான். மூலப்பொருள் அவனே, சாட்சாத் சந்திரமௌலீஸ்வரர் பரமேஸ்வரருடைய சொரூபமாக அந்த சாஸ்திரிகள் நினைச்சார். நினைச்சது மட்டுமல்ல, வாழ்ந்தார். உங்களுக்கு தெரியும், இந்த புஷ்பகரம் அப்படின்னு சொன்னால், இப்போ மாசி மகம் வந்தால் கும்பகோணத்தில் போய் எல்லாரும் மகத்தன்னைக்கு அந்த கும்பகோணத்தை குளிப்பா. ஏன்னா அந்த குளத்துல நீராடினா நமக்கு ரொம்ப புண்ணியம் கிடைக்குன்னு. tamilnadu டில் இப்போ சமீப காலமாக மகாலட்சுமி மாமின்னு ஒருத்தவங்க இருக்காங்க, பெரிய பெரியவாளுடைய டிவோட்டி, நிறைய திருக்கோயிலெலாம் குடமுழுக்கு பண்ணுறா, சைவ மடங்களோடு சேர்ந்து நம்ம திருபுரம் மடங்கள் எல்லாம் அவளுக்கு பெரிய உதவி செய்கிறா. அவருடைய பெரிய கைங்கரியம் செய்யக்கூடிய அணுக்க தொண்டராக மாமி ஒரு சீதா பிராட்டி, அவ மாமா ஒரு ராமர்னா ஆஞ்சநேயர் மாதிரி செயல்படக்கூடிய நம்முடைய வலசை ஜெயராமன், இவங்கெல்லாம் பெரிய மடத்தோட நெருங்கிய தொடர்புடையவங்க, பெரியவா பக்தர்கள், நிறைய கைங்கரியம் பண்ணுறா, நிறைய புஷ்பகரம் நிகழ்ச்சி நடத்துகிறா.
அங்கங்கே புனித நதிகளில் நீராடுவது. பெரியவா அந்த மாதிரி ஒரு சமயம் கிருஷ்ணா நதி நீரில் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் தங்கி புஷ்பகரம் செய்வதற்கு ஆயத்தப்பட்ட போது பெரியவாளோடு சேர்ந்து போகக்கூடிய டீமு பெரியவா குளித்து பிறகு குளிக்கக்கூடிய வாய்ப்பை இந்த சாஸ்திரியும் பெற்றுட்டார். அது பெரிய இறை பேர், யாருக்கும் கிடைக்காத அந்த வாய்ப்பு. பரமேஸ்வரனோட பின்னாடியே போகிறதுங்கிறதா, கண்ணை எப்படி இமை காக்கிறதோ அந்த மாதிரி அவ அந்த நாற்பத்தஞ்சு நாள் இருக்க போகிறாங்கிற மகிழ்ச்சியை நினச்சி சந்தோஷப்பட்டிருக்கார் சந்தோஷப்பட்டிருக்கார். ஒவ்வொரு நாளும் கதிரவன் உதியும் பெரியவர் எந்திருந்து அந்த ஜலத்தில் நீராடுவதற்காக கிருஷ்ணா நதி நீர் போகும்போது இந்த சாஸ்திரியும் கூட போவார். ஒரு ஓலை தட்டை எல்லாரும் பாதத்தில் விழுந்து வணங்கி அப்படியே பெரியவாளை யாரும் தொற்றக்கூடாதுல்ல, அதை வந்து ரொம்ப நாகரிகமாக அந்த ஓலைக்கூடையை அப்படி நீட்ட நீட்ட பெரியவாளுக்கு பாதகாணிக்க மாதிரி எல்லாரும் காசைப்படுவா. இது ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்கலாம், நாற்பத்தஞ்சு நாள் நடந்தது. சாஸ்திரியும் ரொம்ப சந்தோஷமாக செஞ்சார். அந்த பெரியவா ரெண்டாவது நாள் கேட்டார், இது நான் போகிறேன், முதல் நாள் எல்லாரும் பணம் போட்டாலே அதை என்ன பண்ண போகிறேன், சேர்த்து வச்சு நாற்பத்தஞ்சாவது நாள் மடத்துக்கு கொடுக்க போகிறேன்னார். பெரியவா ஒன்றும் சொல்லலை ஒன்றும் சொல்லலை. நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சு. இன்னைக்கு குளித்து எல்லாம் முடிச்சுட்டு அடுத்த நாள் அங்கேருந்து தன்னுடைய முகாமை முடித்து கிருஷ்ணா நதி நீர்லேருந்து புஷ்பகர நிகழ்ச்சியை முடித்து பெரியவா விடைபெற்று புறப்பட போகிறா. சாஸ்திரிகிட்ட இப்போ கடைசி நாள் கேட்டால், இங்கே வாப்பா, இந்த நான் போகும்போது மேலே யாரும் பற்றக்கூடாதுன்னு அந்த தட்டை வச்சு அப்படியே தடுத்துட்டே இருந்த எல்லாரும் நமஸ்காரம் பண்ணி தினசரி பல நூறு பணம் கொடுத்தாங்களே அதெல்லாம் என்ன பண்ணேன்னாராம். சேர்த்து வச்சுருக்கேன் பெரியவா, என்ன பண்ண போகிற? மடத்தில் கொண்டு போய் கொடுத்து ரசீப்ட் வாங்கி உங்கள் கையில் ஒப்படைச்சிருவேன்னாராம். இல்லை வேண்டாம். அப்போ இந்த சாஸ்திரி சிரிச்சுட்டு அப்போ தண்ணிக்குள்ளேயே போட்டுடுறதான்னாராம். பெரியவா அப்படியே ஒரு புன்முறுவல் கொடுத்தாராம். இன்னும் பத்தடி போனாராம். நிறைய பேர் அங்கே உள்ள திருக்கோயிலை சொல்லி பிச்சைக்காரங்களாம் வாசலில் உட்காந்துருந்தாங்களாம். இவங்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்துட்டுமா பெரியவா, என்ன உடலில் வலிமை இருந்து உழைக்காமல் சில பேர் இருக்கா, அவளுக்கு அது கொடுத்துருவோமா அப்படின்னு. ஒன்றுமே சொல்லலையாம் பெரியவா, ஒன்றுமே சொல்லலையாம். அப்படி எடுத்துன்னு போயிட்டே பயணத்தை நிறைவு செஞ்சு புறப்படுறதுக்கு தயாராக இருந்தாலாம். உனக்கு சந்தோஷமா? நானா பெரியவா எனக்கு பெரும்பாக்கியம், நாற்பத்தஞ்சு நாள் உங்களோடய இருந்தேன், புண்ணிய நதியில் நீராடினேன். இன்னைக்கு நம்ம பேர் நிறைய பேர் குளக்கரையில் காசு போட்டுட்டா பாவம் போயிடுதுன்னு நினைக்கிறான். அது மாதிரி எல்லாரும் நமஸ்காரம் பண்ணி பணத்தை வச்சு தான் பாவத்தை போக்கணும்னு நினைக்கிறான். சரிதான், ஜெகத்குரு நான் ஏற்றுண்டு அவளுக்கு புண்ணியத்தை கொடுத்துடணும். நிறைய பேர் பாவத்தை கழிக்கிறதுக்கு பாத பூஜைக்கு பதிலாக பணத்தை இப்படி வச்சுட்றான், நான் குளிக்க போகும்போது அந்த பணத்தை கொண்டு போய் நீ அங்கே கட்டி எல்லாம் செய்யணும்னு நினைக்கிற.
நான் முத நாள் ரெண்டாவது நாளே சொல்லியிருந்தா நீ வருத்தப்படுவ, சேர்த்து வச்சுட்டு இல்லை இருக்குல்ல, முகாம் இன்னையோட முடிய போகுதுன்னு பேசிகிட்டே இருக்கும்போது பெரிய கடபாடிகள் டீம் ஒன்று வந்ததான். நமஸ்காரம் பண்ணி, பெரியவா எங்களுக்கு ஒரு உபகாரம் என்ன, நாங்கள்லாம் பெரிய ஒரு யஜ்யம் யாகம் செய்ய போகிறோம். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். என்ன பர்பஸ்? மழை வேணும், மண் வளம் பெருகணும், இந்த தேசம் நன்னா இருக்கணும். பல வேத பண்டிதர்களை வச்சு பல யாகசாலை குண்டத்தை போட்டு பிரம்மாண்டமாக பண்ண போகிறோம். அதுக்கு திரவிய பொருட்கள், திரவிய பொருட்கள் யாகசாலையில் போடுற திரவிய பொருட்களுக்கு ரொம்ப பெரிய பட்ஜெட் ஆகும், எங்கே போகிறதுன்னு தெரியலன்னார். பெரியவா சொன்னாலாம், இந்த நாற்பத்தஞ்சு நாள் நீ பாதகாணிகைக்கு வாங்கி வச்சிருந்த பணம் அதை எடுத்து இவாள்கிட்ட கொடுன்னாராம். சாஸ்திரிகள் விக்கிச்சு போனாராம். கொடுத்தாராம். நாலு வேதம் இருக்கு, யஜுர் சாமம் அதர்வனம். சில வேதங்களில் உள்ள சந்தேகத்தை கேட்டால் இவர்கிட்ட தான் கேட்குறேன், நீங்கள் சந்தோஷமாக எடுத்துன்னு போங்கோ சாஸ்திரி, மனசு வருத்தப்படாத. எந்த பணமாக இருந்தாலும் அக்னி தேவதையினுடைய பசியை போக்கக்கூடிய இடுபொருளாக போட்டு அதை எரிச்சுட்டா பாவம் கிடையாது. எந்த காசாக இருந்தாலும் அக்னி தேவதையினுடைய பசியை போக்கக்கூடிய இடுபொருளாக அதற்கான திரவிய பொருளாக வாங்கி அதை பொசுக்கிட்டா பாவம் கிடையாது. இப்போ நீ எவ்வளோ நன்மை சேர்த்துட்ட, பணத்தை சிறுக சிறுக சேமித்த, அதோடு மட்டும் இல்லாமல் வந்த அன்பர்களுடைய மனம் நோகாதபடியும் அதை பத்திரப்படுத்தின, நியாயமாக அதுக்கு கணக்கு வழக்கு எழுதின. இப்போ இந்த மண் நன்னா இருந்து மழை வளம் சுரக்க வேதம் செய்யக்கூடிய யாகசாலைக்கான திரவிய பொருளுக்கான பணமும் கொடுத்துட்ட. அப்போ படிப்பறிவை விட, வேதம் படித்த படிப்பறிவை விட நிறைய விஷயங்கள் பட்டு தெரிஞ்சுக்கிற பட்டறிவும் மேலே இல்லை. இது ரெண்டும் சேர்ந்துருந்தா இன்னும் நீ பேஷா வருவீல்ல. சரி சரி நாளைக்கு குளிக்கிற இடத்துக்கும் நீ வந்துரு அப்படின்னு பெரியவர் உள்ளே போனாராம். அப்போ பாருங்க, ஒரு வேத சொரூபியாக இருந்து வேதத்தை தலைக்கச் செய்தவர் ஒரு விஷயத்தினுடைய நன்மை தீமைகளை ஆராய்ந்து ஒரு கணபாடிகளை எப்படியெல்லாம் ஆற்றுப்படுத்தினார் என்று பார்க்கின்ற போது பெரியவரை ஒரு அறிவு சுரங்கம் என்பதா, அன்பின் பிறப்பிடம் என்பதா, இல்லது நேசத்தின் ஆழங்கால் பெற்ற ஒரு மகா மனிதர் என்று சொல்வதா, எந்த வார்த்தைகள் சொன்னாலும் தகக்கூடிய ஒரு மாமனிதர் பெரியவா பெரியவாதான். மீண்டும் நாளை சந்திப்போம். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.